வாங்கி வச்சுருக்கோம். எண்ணெய் கத்தரிக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு நம்ம சின்ன காய் தான் யூஸ் பண்ணுவாங்க. எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்புனா சின்ன குட்டி குட்டி காயாக இருக்கும். இது வந்து நல்லா பெரிய காயாக இருக்கும். அதனால் ஒன்றும் இப்போ தப்பு இல்லை. இது நல்லா குழைய வேக வச்சிட்டோம்னா இதுவும் நல்லா சூப்பராக இருக்கும். முதல்ல காயை வெட்டிக்கிடுவோம். கத்திரிக்காயை வந்து நல்லா கழுவிட்டு பின்பக்கம் வெட்டணும், இங்கிட்டு வெட்டணும். நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்புனாலே இப்படி வெட்டி நாலாக வெட்டி உள்ளுக்குள்ள பார்க்கணும். இதில் எதுவும் பூச்சி கீச்சி இருக்கான்னு பார்த்துக்கிறணும். பூச்சி இல்லை. இந்த காம்பை வந்து கொஞ்சமாக வெட்டிக்கிடுவோம். ஏன்னா இது வந்து அப்படியே கலண்டுரும். சாப்பிடும்போது இதை சாப்பிட்றலாம். இதை மட்டும் கீழே போட்டுக்கலாம். நம்ம இதை வந்து நல்லா வவுந்து பார்த்துக்கிறணும், பூச்சி எதுவும் இருக்கான்னு. வவுந்து பார்க்கலைன்னா உள்ளுக்குள்ளே வந்து பூச்சி புழு இருக்கும். கத்திரிக்காயில் வந்து கத்திரிக்காய் லேசாக கொஞ்சம் பூச்சி இருந்துட்டாலே பெரிய பெரிய புழுவாக இருக்கும். பார்த்து தான் போடணும். இந்த கத்திரிக்காயை விட இந்த காம்பில் தான் சத்து. இந்த காம்பை நம்ம வெட்டி போட்டு கத்திரிக்காயை மட்டும் நம்ம சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடக்கூடாது. இந்த காம்போடே தான் போடணும். காய் பொரியல் பண்ணாலும் சாம்பார் வச்சாலும் எது வச்சாலும் நம்ம எல்லா கத்திரிக்காயுமே உள்ளே வெட்டி பார்த்துட்டு அப்புறமா குழம்பு வைப்போம். குழம்புக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். எண்ணெய் நிறையா தான் ஊற்றி வைக்கணும். இப்போ வந்து கடுகு போடுறோம். இது வந்து வெந்தயம் போடுறோம். இது நல்லாவே வெடிக்கணும். கடுகு வெந்தயம் நல்லா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம கருவேப்பிலை போடுறோம். இப்போ வந்து கத்திரிக்காயை போடுவோம். கத்திரிக்காயை வந்து நல்லா எண்ணெயிலே வேக வைக்கணும். நல்லா அப்படி திருப்பி திருப்பி விட்டு கத்திரிக்காய் வந்து நல்லா கலர் மாறணும். இந்த எண்ணெயிலே தான் வேகணும். அதுக்கப்புறம் நம்ம வச்சா தான் குழம்பு சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் நல்லா வெந்து தனியாக கலண்டா கூட பரவாயில்ல, முழுசாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. கத்திரிக்காய் பெரிய காய். காய் இந்த அளவுக்கு நமக்கு நல்லா கலர் மாறி நல்லா வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். இந்த அளவுக்கு கத்திரிக்காய் வந்து நல்லா வந்துருச்சு. அப்படி மலர்ந்து மலர்ந்து வருது. இதை விட நம்ம கிண்டிக்கிட்டு இருந்தோம்னா காய் தனித்தனியாக கலண்டுரும். இப்போ வந்து நம்ம குழம்புக்கு போடுறத போட்டுருவோம். அதுலேயே கொஞ்சம் சின்ன வெங்காயம் வச்சு வச்சுருக்கோம், அதை போடுவோம்.
இப்போ வந்து பச்சை மிளகாயை வந்து நம்ம இப்படி உடச்சி வச்சுருக்கோம். கத்தியை வச்சும் கீறி வைக்கலாம், கைட்டையும் உடச்சி போடலாம். நான் முழுசாக போடுற மாதிரி தெரியும் உங்களுக்கு பார்த்தா. நான் முழுசாக போட மாட்டேன். நம்ம முழுசாக போட்டோம்னா அதில் உப்பு உரப்பு இறங்காது. அது போட்டிருக்கோம். எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்புனாலே நம்ம வந்து எண்ணெய் நிறையா தான் ஊற்றி வைக்கணும். அப்போ தான் அந்த எண்ணெயிலேயே கத்திரிக்காய் வேகும். இப்போ வந்து தக்காளி போடுவோம். இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடணும். இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாம் கொஞ்சம் வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா போடணும். இந்த அளவு கத்திரிக்காய் எல்லாம் வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம மசாலா பொடி, வீட்டு மசாலா போடுவோம். புளி கரைசல் வச்சுருக்கோம், அதை ஊற்றிடுவோம். புளியை வந்து எப்பயுமே நம்ம கரைக்கும் போது நல்லா வடிகட்டிடணும். கைட்டை வடிகட்டினோம்னா அந்த அதில் உள்ள மண் இதெல்லாம் நிறையா வந்துடும். ஒவ்வொரு புளியில் ரொம்பவே மண்ணாக இருக்கும், தூசி இருக்கும். அதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துடணும். கைட்டை புளிஞ்சு இப்படி கைட்டை எடுத்தோம்னா நிற்காது, கை உள்ளே வலிக்கு உள்ளே ஓடிடும். நம்ம கடைசியில் குழம்பு இருக்கும்போது வலிச்சு சாப்பிடும்போது உள்ளுக்குள்ள நெரு நெருன்னு மண் மாதிரி இருக்கும். அது மண் கிடையாது, அது அந்த புளியோட தொளி. அதனால் எப்பயுமே நம்ம சலடையில் வடிகட்டி ஊற்றினா தான் நமக்கு குழம்பு சாப்பிட்றதுக்கு கடைசி வரைக்கும் எந்த இதுவும் தட்டுப்படாது. இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுக்கிறோம். எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்கணும், ரொம்ப தண்ணி கணக்காக வச்சிடக்கூடாது. இந்த கத்திரிக்காயோடு சேர்த்து நம்ம குழம்பை எடுத்து வச்சு சாப்பிட்ற மாதிரி கட்டியாக வைக்கணும். அதுக்காக நம்ம தண்ணி ஊற்றணும். இது நல்லா வந்து வற்றி வெந்து வரட்டும். அளவுக்கு நமக்கு நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இது வந்து நமக்கு ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு இது கரெக்டாக இருக்கும். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு நல்லா சிக்கன் குழம்பு மாதிரி இருக்குது. அப்படியே எண்ணெய் தெளிஞ்சு போயிடும். இப்போ நமக்கு இறக்க போகிற நேரம் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் மண்டவெல்லம் வச்சுருக்கோம், மண்டவெல்லம் போட்டுருவோம்.
இது வந்து உப்பு, உரப்பு, புளிப்பு, இனிப்பு சூப்பராக இருக்கும். புளிக்குழம்பு அப்படின்னாலே நம்ம எந்த புளிக்குழம்பு வச்சாலும் சரி, கொஞ்சம் லேசாக கொஞ்சம் மண்டவெல்லம் போட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து நமக்கு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். சாதாரணமாக நம்ம வச்சு இறக்கணும்னா ஒரு கடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். புளிக்குழம்புங்கிறது கொஞ்சம் கடுத்துக்கிட்டு இருக்கும், புளி கடுத்துக்கிட்டு இருக்கும். கொஞ்சம் நம்ம மண்டவெல்லம் போட்டோம் அப்படின்னா அந்த புளி கடுக்காது. குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது நல்ல ஒரு அந்த இனிப்புத்தன்மையும் சேர்ந்து நல்லா இருக்கும். நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுருக்கோம். அடுப்பை வேகமாக வச்சோம்னா எண்ணெய் தெரித்து நமக்கு மேலே தெறிக்குது, குழம்பு தெறிக்குது. அதான் நான் பெரிய பாத்திரத்தில் வச்சுருக்கேன். நான் அகலமான பாத்திரத்தில் வச்சதுனால தான் நமக்கு வந்து கத்திரிக்காய் வதக்கிறதுக்கு தோதாக இருந்துச்சு. சின்ன குட்டி பாத்திரத்தில் வச்சோம், குழம்பு கொஞ்சமாக தானே வைக்கிறோம்னு வச்சோம்னா அந்த கத்திரிக்காயை வந்து நம்மளால் வதக்க முடியாது. இது வந்து இந்த மாதிரி எண்ணெய் தெளிஞ்சு நல்லா சூப்பராக வந்திருக்கு. நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாற வேண்டியதுதான். இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. கத்திரிக்காய் வந்து இது பெரிய கத்திரிக்காயாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம், நல்லா வந்து வந்துருச்சு. இந்த கத்திரிக்காயை வந்து இப்போ நம்ம பார்த்தோம்னா இப்படி எடுத்து நம்ம நசுக்கி பார்க்கும்போது அப்படியே குழஞ்சிருக்கும். அப்பா தொட முடியல. கத்திரிக்காய் நல்லா நல்லா குழஞ்சி போயிருக்கு. இங்கே அப்படி பூவாக இருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும் கத்திரிக்காய். நமக்கு அந்த காம்போடு நம்ம வெட்டி போட்டோம்னா கத்திரிக்காய் வந்து உடையாது. காம்பு எடுத்துட்டோம் அப்படின்னா கத்திரிக்காய் வந்து அப்படியே நாளாக பவுந்துடும். இப்படி முழுசாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஆளுக்கு ஒரு கத்திரிக்காய் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அந்த காம்பை பிடிச்சி நம்ம எடுத்து அப்படியே நம்ம அழகாக சாப்பிட்லாம், நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, ஆமாம், இந்த வீடியோ இதை வந்து நீங்கள் அப்பளம் தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் சாப்பிட்றது நல்லாயிருக்கும், அப்பளத்துக்கு நல்லாயிருக்கும். மற்றபடி வந்து காய் வந்து புடலங்காய், பீக்கங்காய் இதெல்லாம் பொரிச்சோம்னா இப்படி புளிக்குழம்புக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.